நீலகிரி மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இந்திய தேர்தல் ஆணையத்தால் SIR வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் அந்த பட்டியல் கடந்த 4ஆம் தேதி முதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் அந்த பணிகள் மாநில தேர்தல் ஆணையத்தால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில், அதுவும் 4 நகராட்சி பகுதிகளில், குறிப்பாக நகராட்சி பகுதிகளில் அந்த ஃபார்ம் SIR form அந்த பிஎல்ஓக்கள் நேரடியாக மக்களிடத்தில் வீடு வீடாக சென்று அளிக்காமல் திமுகவினுடைய கவுன்சிலரிடம் அதை மொத்தமாக 500 ஃபார்ம் 600 படிவம் என்று கொடுத்துட்றாங்க. அந்த திமுகவோட கவுன்சிலர் என்ன பண்றாருன்னா வீட்டிலேயே வச்சு அதை ஃபில் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு BLA 2க்கும் ஒரு 50 ஃபார்ம் நீங்க கலெக்ட் பண்ணி கொடுங்க, ஒரு 100 ஃபார்ம் நீங்க கலெக்ட் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அது முற்றிலும் அதை வந்து தவிர்க்க வேண்டும். அதே போல் ஒவ்வொரு பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸும் சரியான பயிற்சி இங்கே கொடுக்கப்பட்டிருக்கா என்பது எங்களுக்கு சந்தேகமாக இருக்கு. அந்த டோட்டலாக ஒரு பூத்தில், ஒரு வாக்குச்சாவடியில் அந்த ஏரியாவில் ஒரு 1000 வாக்கு இருக்குன்னா அந்த 1000 வாக்கையும் ஸ்கேன் பண்ணிடுறாங்க. ஸ்கேன் பண்ணிட்டு திமுகவினுடைய அந்த கவுன்சிலர் கையில் அதை கொடுத்தாச்சுன்னா அவங்க எல்லாம் வெளியூர்ல இருக்காங்களா உள்ளூர்ல இருக்காங்களா, எது டெத்து என்னன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் ஆதார் நம்பர் எங்களுக்கு இன்னும் கிடைக்கல, எங்களுக்கு இன்னும் அவங்களோட மொபைல் நம்பர் கிடைக்கல, எப்படியாவது வாங்கி கொடுங்க, நாங்கள் ஸ்கேன் பண்ணிட்டோம், நாளைக்கு எங்கள் மேலே ஆக்ஷன் எடுத்துருவாங்கன்னு சொல்லி அந்த பிஓலோக்கள் இப்போ வந்து திணறிட்டு இருக்கிறாங்க. கவுன்சிலர்கள் பிஓலோக்களை மிரட்டி இருக்கிறாங்களா, மிரட்டி வாங்கியிருக்காங்களா, இல்லை பிஓலோக்கள் அவங்க கூட அனுப்ப போட்டு கொடுத்துருக்காங்களான்னு உடனடியாக அதை வந்து அது மீது நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி அந்த பிஓலோக்கு ஹெட்டு வந்து ERO, அந்த ERO முழுக்க முழுக்க இதை கண்காணிச்சுட்டு இருக்கிறாரா என்பதனை நாங்கள் இன்று ஒரு மனுவாக மாவட்ட ஆட்சியர் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்திலே மாவட்ட கழகத்தின் சார்பாக நாங்கள் இன்று அளித்துள்ளோம். ஒரு நாள் ரெண்டு நாள், ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ள இது இந்த பிரச்சனையை சரி செய்யவில்லை என்றால் நாங்களே அந்த கவுன்சிலர் வீடுகளுக்கு சென்று அந்த ஃபார்ம் எல்லாம் வெளியெடுத்துட்டு வந்து ஆதாரப்பூர்வமாக வெளியே கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் என்பதை தெரிவித்துக்.